சிவாய் நம திருச்சிற்றம்பலம் ஜெய் வரகி ஜெய் ஜெய் வரகி அன்பு பக்தர்களே யுகாதி பண்டிகை நமக்கெல்லாம் எப்படி தமிழ் பிறப்பு இருக்குதோ போல யுகாதி பண்டிகை அப்படிங்கிறது தெலுங்கு பிறப்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு தெலுங்கு பேசக்கூடிய அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அது யாராக இருந்தாலும் சரி அந்த யுகாதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் யுகாதி வருட பிறப்புங்கிறது திருப்பதியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே பூ அலங்காரமே செய்வாங்க அந்த அளவுக்கு யுகாதி வந்து ரொம்ப முக்கியம் திருப்பதின்னு இல்லைங்க திருப்பதியில் ஒரு ரெண்டு கோடி ரூபா வகையில் வெளியிலேருந்து உள்ள இந்த அர்த்த மண்டபம் மகாமண்டபம் கொடிமரம் மற்றும் பிரகாரம் எல்லா இடங்களும் புஷ்பத்தால் அப்படி ஜம்முன்னு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பான் நீங்கள் பெருமாளுக்கு எல்லா விதமாக டெய்லியுமே ஒரு ஆடை ஆபரணங்களுக்கு பேர் போனவர் இல்லாமல் யுகாதிக்கு கேட்கவே வேணாம் அன்றைக்கி போகிற எல்லாருக்கும் வடவறு பாயசத்தோடு சாப்பாடு அப்போ யுகாதி பண்டிகை என்றைக்கு பிறக்குது எப்போ பிறக்குது யுகாதியுடைய சிறப்புகள் என்ன இதை எப்படி கணக்கீடு செய்வது இதை தான் நம்ம பார்க்க போகிறோம் ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த யுகாதி பண்டிகை ஒவ்வொரு வருஷமும் நம்ம தமிழ் கணக்கு பிரகாரம் பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் புரிதுங்களா ஒவ்வொரு வருடமும் தமிழ் வருஷம் பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் யுகாதி பிறக்கும் அதுதான் உங்களுக்கு மாசம் இதோடு மட்டும் இல்லைங்க ஒவ்வொரு மாத பிறப்பும் யுகாதியை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு மறுநாள் மாச இருக்கும் இது வந்து சர்மான ஒருத்தர் என்னுடைய குருநாதர் அவர்கிட்ட ஒரு விவரங்களை எல்லாம் கேட்டு இது எப்படி நான் சொல்லணும் அப்படின்னு எல்லாம் அவர்கிட்டையும் ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் சில விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்கு நம்ம பதிவடுறோம் இல்லை ரெண்டு மூணு ரகசியங்கள் இருக்குது யுகாதியை பொறுத்த வரையில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு மறுநாள் மாசப்பரப்பு இருக்கும் நமக்கு மாசப்பரப்பு எப்போனாலும் வரும் அதுக்கு கணக்கு கிடையாது செவ்வாய்கிழமை வெள்ளிக்கிழமை திதி நட்சத்திரம் இந்த திதியில் தான் வரும்னு கிடையாது ஆனால் அவங்களுக்கு பிரதம அன்னைக்கு மாசபரப்பு வந்துடும் நமக்கு பிரதமைய அமாவாசைக்கு மறுநாள்னா யுகாதி தெலுங்கு ப பஞ்சாங்கத்துக்கு மாசபரப்பு வந்துடும் அதே போல் நமக்கு சூரியனை அடிப்படையாக கொண்டது அவங்களுக்கு சந்திரனி அடிப்படையாக கொண்டது புரிதுங்களா அவங்களுடைய பஞ்சாங்கம் எதை அடிப்படையாக கொண்டதுங்க சந்திரனி அடிப்படையாக கொண்டது சந்திரனுக்கு மட்டும்தான் வளர்பிறை தேய்பிறை உண்டு சூரியனுக்கு கிடையாது இதெல்லாம் ரகசியங்கள் ஜோதிட ரகசியங்கள் சூரியனுக்கு எங்கேயாவது வளர்பிறை தேய்பிறை இருக்கா அவர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஸ்டாண்டர்டாக ஒரே மாதிரி தான் இருப்பார் ஆனால் சந்திரன் அப்படி கிடையாது பதினஞ்சு நாள் வளர்ந்து வளர்பிரையாக இருக்கும் பதினஞ்சு நாள் இருட்டு தேய்பிரையாக இருக்கும் அப்போ இந்த யுகாதி பஞ்சாங்கம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டது வளர்பிறை தேய்பிறை கணக்குகளை கொண்டது அதனால தான் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை அன்றைய தினம் அவங்களுக்கு மாசப்புறப்பாக அமைகிறது இப்போ யுகாதியுடைய சிறப்புகளை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும் யுகாதி இப்போ இந்த வருஷம் எப்போ பிறக்குது மார்ச் மாதம் இருபத் முப்பதாம் தேதி பிறக்குது மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் யுகாதி பிறக்குது ஞாயிற்றுக்கிழமையில் வருது சூப்பரான நாள் சூரியனுடைய அற்புதமான நாள் சூரியன் சந்திரன் யோகம் பெற்ற நாள் எப்படிங்க சூரியன் சந்திரன் நினைவு அம்மாவாசை இல்லை அம்மாவாசைன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாவது நீங்கள் ஜாதகம் கட்டம் எடுத்து பாருங்க சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருப்பாங்க மேஷத்தில் இருப்பாங்க ஆமாம் சாமி முப்பதாம் தேதி நீங்கள் ஜாதக கட்டம் போட்டு பாருங்க சூரியனும் சந்திரனும் மீனத்தில் இருப்பார்கள் நமக்கு ஆனால் யுகாதி கணக்கப்படி பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட அந்த நாழிகை மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே மேஷத்துக்கு போயிடுவாங்க அப்போது ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் இந்த யுகாதி வருடப்பிறப்பு பிறக்கின்றது இதோட அன்னைக்கு என்ன செய்யணும் யுகாதி அன்னைக்கு எப்படி வழிபாடுகள் செய்ய வேண்டும் வீட்டில் என்ன செய்யணும் பூஜையை முடிச்சுட்டு ஏதாவது கோவிலுக்கு போகணுமா என்ன மாதிரியான விசேஷங்கள் சிறப்பு பொதுவாக நமக்கு எப்படி சித்திரமாசம் விஷு கனி சிறப்போ அதைப்போல் யுகாதி பன்றகி அன்றைய தினம் விஷு தரிசனம் சிறப்பு அழகா சாமி ரூமில் அல்லது ஒரு ஹாலில் பெருசாக ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு முன்பாக கொஞ்சம் தள்ளி ஒரு ஏழடி ஒன்பது அடி தள்ளி ஒரு பெரிய குத்து விளக்கு வச்சு குத்துவிளக்கு அழகாக அலங்காரம் செய்வித்து அதுக்கு ஒரு மாலை சாத்தி பொட்டாட்டம் அஞ்சு தீபம் ஏற்றணும் அஞ்சு முகம் போடணும் அந்த முகம் தீபட்டி மாதிரி எரியக்கூடாது சுடர் மாதிரி எரியக்கூடாது பொட்டாட்டம் சீரியல் பல்பு மாதிரி எரியணும் அப்போ பெரிய கண்ணாடி கண்ணாடிக்கு ஒரு ஏழு அடிக்கு முன்னாடி இல்லை ஒன்பது அடிக்கு முன்னாடி ஒரு பெரிய விளக்கு வச்சு விளக்குக்கு அலங்காரம் செய்து அஞ்சு முகம் போடணும் அந்த விளக்குக்கு முன்பக்கமாக நிறைய தானியங்கள் பூ பழம் வெத்தலைப்பாக்கு வெத்தலைப்பாக்கு பூ பழங்கள் பழ வகைகள் சீர்வரிசைகள் தானியங்கள் உப்பு அரிசி பருப்பு உப்பு மிளகாய் புளி வடகம் இன்னும் மளிகை சாமான்கள் குறிப்பாக மஞ்சள் மஞ்சளும் உப்பும் முக்கியம் ஊறுகா பொருட்கள் ஒரு வீட்டில் எதுவும் இருக்கோ இல்லையோ உப்பும் ஊறுகாவும் குறையவே கூடாது இதெல்லாம் வச்சு வெத்தலைப்பாக்கு தேங்காய் பழம் வச்சு சூரிய வழிபாடு அந்த தீபத்துக்கு ஒரு சூரியனுக்கும் சந்திரனையும் ஆவாகனம் பண்ணி சூரியன் சந்திரன் ஒரு பூஜையை செய்வித்து அம்பாவில் நினச்சி இல்லை பெருமாளை நினச்சி பெருமாளை நினச்சி பூஜை பண்ணணும் இதை விட ஒரு சிறப்பு என்னன்னாக்கா ரமாலக்ஷ்மி சகித ரமாலக்ஷ்மி சகித பரதலக்ஷ்மண வீர ஆஞ்சநேய சுவாமி அந்த ராமருடைய பட்டாபிஷேக படம் இருக்குமேயானால் அது அந்த விளக்கு பக்கத்தில் வச்சு அந்த ராமர் வழிபாடை செய்வித்து ராம பரத லக்ஷ்மண வீர ஆஞ்சநேயர் பட்டாபிஷேக படத்தை வச்சு அந்த ராமர் படத்துக்கு ஒரு ஆராதனையை செய்வித்து ஒரு அர்ச்சனையை செய்வித்து நல்லா ஜம்முன்னு ஒரு வாசனையாக தூபத்தை ஏற்றி வைத்து பஞ்சாரத்தை காமிச்சு அந்த காமிக்கக்கூடிய ஆரத்தியை நீங்கள் கண்ணாடியில் தரிசனம் செய்வீர்களேயானால் சுபிக்ஷமா இருக்கும் இந்த பூமியில இன்னைக்கும் பஞ்சமே வராம இருக்கணும் விவசாயம் சிறப்பா இருக்கணும் இன்றைக்கி எல்லாரும் விவசாயிகள் பூரா இடத்தை விற்றுட்டு பாக்கெட் நிறைய பைசாவை சொருகிட்டு போறாங்க இது எப்போ ஏற்பட்ட ஆபத்து இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல விவசாயிகம் விவசாயம் குறைஞ்சுகிட்டே வருது நாட்டின் ஆபத்து நம்ம யாருக்கும் புரியறதில்ல ரியல் எஸ்டேட்டு ரியல் எஸ்டேட் இடத்த பூரா வித்துக்கிட்டு இருக்கோம் விவசாயம் குறைஞ்சுக்கிட்டு வருது கவலைப்படுகிறேன் நான் வள்ளலார் சொன்னாரே வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் நீ ஒரு பூமியில வளைஞ்சு விளைஞ்சு வந்த நெல் கதிர் வாடினாலே அவர் மனசு வாடுதான் இன்னைக்கு விவசாயமே அழிஞ்சு போச்சு அவர் என்ன பண்ணுவாருங்க அப்போ ஆகையினால இந்த யுகாதி பண்டிகை பூஜை வீட்டில் நீங்க செஞ்சீங்கனாக்கா உங்க குடும்பம் மட்டுமல்ல இந்த பூமி இந்த பிரபஞ்சம் ஆகாயம் நிலவளங்கள் பஞ்சபூதங்கள் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும் என் அன்பு பக்தர்களே அப்போ நீங்கள் வீட்டில் எப்படி வழிபாடுகள் செய்யணும் வெளியூரில் இருக்கிறீங்க வெளிநாடுகளில் இருக்கிறீங்க எப்படி வழிபாடுகள் செய்யணும் காலம்பரம் எழுந்துக்கணும் நல்லா ஜம்முன்னு தலைக்கு குளிக்கணும் எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஜம்முன்னு தலைக்கு குளிச்சுட்டு மடி வஸ்திரங்கள் உடுத்துட்டு முதல் நாளே சாமி ரூமெல்லாம் எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுடணும் ஒரு சின்னதாக புரோட்சணம் பண்ணி எல்லா பாத்திரங்களையும் பூஜா தரங்களையும் பு ப்ரோக்ஷனம் பண்ணி சாமிகிட்ட விளக்கேற்றி வச்சு நான் சொன்ன மாதிரி கண்ணாடி கண்ணாடிக்கு முன்னாடி எல்லா விதமான மங்கள பொருட்கள் வச்சு ராமருடைய படத்தையும் வச்சு வழிபாடு செய்து அர்ச்சனையும் செய்து வழிபாடு செய்து வடை பாயசத்தோடு அன்றைக்கி சாப்பாடு நைவேதியம் பண்ணும்போது என்ன பண்ணுங்க நிவேதனம் வடை பருப்பு பாயசம் கண்டிப்பாக அன்னம் நெய் பருப்பு கண்டிப்பாக இருக்கணும் ஒரு இலையில் வாழை சாதம் போட்டு எப்படி கல்யாண சாப்பாடு சக்கரை பொங்கல் பாயசம் மேலும் சொன்ன ரெண்டு ஒரு பொரியல் வகை ரெண்டு ஒரு அவியல் அதெல்லாம் வைப்போமோ போல் இலை நிறைய ஐட்டங்களை வச்சு வடபரப்பு பாயசத்தோடு அப்பளம் ஊறுகாயோடு அங்கேயும் ஒரு படையல் போட்டு அன்றைய தினம் நீங்கள் தேடி போய் ஒரு நாலு பிராமணனுக்கு ஒரு வஸ்திர தானம் கொடுக்கலாம் ஏன்னா ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு மட்டை தேங்காய் வச்சு ஒரு தட்சணம் வச்சு கொடுப்பீர்களே ஆனால் சிறப்பு இல்லை உங்களுக்கு யார் குருவாக இருக்காங்களோ உங்கள் வீட்டுக்கு யார் வாதியாரோ உங்கள் வீட்டுக்கு யார் குருவாக இருக்கிறாங்களோ ஐயராக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வீட்டுக்கு வரவழைச்சி ஒரு வெத்தலை பார்க்க பழம் வஸ்திரம் வச்சு ஒரு தட்சணம் வச்சு கொடுக்கலாம் நீங்கள் தேடி போய் கொடுக்கலாம் நான் வெளியூரில் இருக்கிற சாமி வெளிநாட்டில் இருக்கிற சாமி ஆசூஷனாக நீங்கள் ஜிபே தான் பண்ணணும் ஆன்லைனில் பண்ண வேண்டியது தான் சாமி போட்டுருக்குறேன் ரூபா போட்டிருக்க சாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் யுகாதி வாழ்த்துக்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தான் அப்போ அன்றைய தினம் அன்னதானம் சிறப்பு குரு தட்சணை வழிபாடுகள் நாலு பேருக்கு சாப்பாடு போடுறது இதெல்லாம் யுகாதி பண்டிகைகளோட சிறப்புகளாக அமைகிறது ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் இந்த யுகாதி உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறுது அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜாய ஜெய் வராகி